அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தொராம் நாள். வளர்புறை பஞ்சமி திதி பகல் பன்னெண்டு எட்டு மணி வரை, பிறகு சஷ்டி. திருவோணம் நட்சத்திரம் மாலை அஞ்சு பதினெட்டு மணி வரை, பிறகு அவிட்டம். யோகம் மரண யோகம். நல்ல நேரம் ஒன்பது பதினஞ்சு தொடக்கம் பத்து பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மதியம் பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று வளர்புறை சஷ்டி. அயோத்தி ராமர் கோயில் மீட்பு தினம். இன்றைய நன்னாளில் புதிய நீர் ஆதாயங்கள் அமைக்க, முக்கிய பிரமுகர்களை சந்திக்க, தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர செல்வச் சேர்க்கை உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.